இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் விஜய் அவர்கள் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் leo படத்தில் ரொம்பவே தீவிரமாக நடிச்சிட்டு வராங்க. எப்போதுமே விஜய் அவர்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட கண்டிஷனை வந்து பக்காவாக சொல்லிடுவாங்க. ஆனால் leo படத்துக்கு இந்த மாதிரி எந்த கண்டிஷனுமே விஜய் அவர்கள் வந்து போடலையா. சொல்லப்போனால் தளபதி விஜய் வந்து ஒரு படத்தில் கமிட் ஆகுறாங்கன்னா மாதத்தில் 20 நாள் தான் ஷூட்டிங் வருவாங்க. 6 மணிக்கு மேலே வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாட்டாங்க. இந்த கண்டிஷனை யாருக்காகவும் விஜய் அவர்கள் வந்து மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து leo படத்தில் அப்படியே நிலைமை வந்து தலைகீழாக இருக்கு. leo படத்தோட ஷூட்டிங் வந்து காஷ்மீரில் 60 நாள் வந்து நடந்திருக்கு. இந்த 60 நாளுமே தளபதி விஜய் வந்து leo பட ஷூட்டிங்க்கு வந்து ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, சென்னை வந்ததுக்கப்புறம் நிலைமை மாறிடும் அப்படின்னு நினச்சா சென்னையிலையும் leo படத்துக்காக தளபதி விஜய் வந்து 50 நாள் வந்து கால் ஷீட் வந்து தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது மற்ற தயாரிப்பாளர்கள் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் எங்கள் படத்தில் நடிக்கும்போது தளபதி விஜய் வந்து இப்படி பண்ணலையே, leo படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. மேலும் leo படத்தோட தயாரிப்பாளரோட இணைஞ்சு தளபதி விஜயும் leo படத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதனால தான் செலவுகளை குறைக்கிறதுக்காக இந்த அளவுக்கு வந்து இறங்கி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.